திமுகவோட மகளிர் உரிமை தொகைக்கு போட்டியா edappadi palanisamy முக்கியமான தேர்தல் வாக்குறுதியை கொடுத்திருக்காரு. தாலிக்கு தங்கத்தோட பட்டுப்புடவை அப்படிங்கிற ஒரு கவர்ச்சிகரமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. Vijayக்கு பெண்கள் வாக்குகள் விழும் அப்படின்னு கருத்து கணிப்புகள் சொல்லக்கூடிய நிலையில தவெகவும் மகளிர் வாக்குகளை குறி வச்சு தேர்தல் வாக்குறுதிகள் கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா அவங்க ஏற்கனவே அறுநூறுக்கு அறுநூறு மதிப்பெண் எடுத்த நந்தினிக்கு வைர நெக்லஸ் போட்டவங்க. அப்படி இருக்கும்போது அவங்களும் ஒரு கவர்ச்சிகரமான அறிவிப்புகளை கையில வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. எனவே வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மகளிர் வாக்குகள் யாருக்கு, இந்த வீடியோல பார்க்கலாம். Hi one, this is R V Charanya. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலை பத்தி திமுக நிறைய தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்தாங்க. அதுல ரொம்ப பிரபலமானது மகளிர் உரிமை தொகை தான். சொல்ல போனா அதிமுகவோட பெண்கள் வாக்கு வங்கி அப்படியே திமுக பக்கம் திசை திருப்ப இந்த வாக்குறுதி ரொம்பவே திமுகவுக்கு உதவுனது அப்படின்லாம் கூட சொன்னாங்க. கருணாநிதி ஜெயலலிதா காலகட்டத்துல பெண்கள் வாக்குகள் ஜெயலலிதாவுக்கு தான் அதிகமா கிடைச்சது. பெண்கள் வாக்கு வங்கி அதிமுகவுக்கு தான் இருந்தது. எனவே இதை சமன் செய்யறதுக்கு அரசு ஊழியர் வாக்கு வங்கியை திமுக கையில வச்சிருந்தது. இவ்வளவுக்கும் கருணாநிதி கொண்டு வந்த பெண்கள் நல திட்டங்கள் அப்படின்னு ஒரு பெரிய பட்டியலை போடலாம். பெரியாரோட முழக்கமான பெண்களுக்கும் சொத்தில் சம பங்கு அப்படிங்கிற உரிமையை மாநில அரசின் அதிகாரத்துக்குட்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தனிச்சட்டமாக இதை கொண்டு வந்தவர் கலைஞர் கருணாநிதி. ஆண்கள் மட்டுமே கோலோச்சி வந்த காவல்துறையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு முதன்முறையாக பெண் காவலர்களையும் சேர்க்கக்கூடிய திட்டத்தை கருணாநிதி தான் கொண்டு வந்தார். அதுக்கப்புறம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல ஜெயலலிதா அனைத்து மகளிர் காவல் நிலைய திட்டத்தை தொடங்கி வச்சாங்க. பெண்களுக்கான இலவச கல்வியை ஊக்குவிக்கும் வகையில் நாகம்மையார் இலவச பட்டப்படிப்பு திட்டமும் கலைஞர் கருணாநிதி ஆட்சி காலத்துல தான் கொண்டு வரப்பட்டது. அது மட்டும் இல்லாம எட்டாம் வகுப்பு வரை பெண்கள் படித்திருந்தால் அவர்களின் திருமணத்தின் போது நிதி உதவி வழங்கிடும் மூவலூர் ராமாமிர்தம் நினைவு திருமண உதவி திட்டத்தையும் கருணாநிதி அறிமுகப்படுத்தினார். இதெல்லாம விதவை மறுமண உதவி திட்டம், விதவைங்கிற பேர்லயே பொட்டு இல்லை அப்படின்னு சொல்லி விதவைங்கிற பேரை கைம்பெண் அப்படின்னு மாற்றியவரும் கருணாநிதி தான். சுய உதவிக்குழு திட்டம், இலவச எரிவாயு திட்டம், இப்படி பல திட்டங்கள் கருணாநிதி ஆட்சி காலத்துல கொண்டு வரப்பட்டதான். அடுத்ததான் ஜெயலலிதா ஆட்சி காலத்தை பொறுத்த வரைக்கும் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டத்தை ஜெயலலிதா அறிமுகப்படுத்தினார். ஒரு குடும்பத்துல ஒரே ஒரு பெண் குழந்தை மட்டும் இருந்தா அந்த பெண் குழந்தையோட பேர்ல வங்கியில ஐம்பதாயிரம் ரூபாய் வைப்பு தொகையும், இரண்டு பெண் குழந்தைங்க இருந்தா ஒவ்வொரு பெண் குழந்தை பெயரிலும் தலா இருபத்தைந்தாயிரம் வைப்பு தொகை இருப்பு வைக்கப்பட்டு இருபது வருஷம் கழிச்சு வட்டியோட அந்த தொகை வழங்கப்படும் அப்படிங்கறதான் இந்த திட்டத்தோட நோக்கம். அதே போல திமுக கொண்டு வந்த மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் நினைவு திருமண நிதியுதவி திட்டத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு சென்றார் ஜெயலலிதா. எட்டாம் வகுப்பு அப்படிங்கிறத இளநிலை பட்டம் வரைக்கும் மாத்தினாரு. இளநிலை பட்டம் அல்லது டிப்ளமோ படித்த ஏழை பெண்களுக்கு திருமண உதவித்தொகையாக ஐம்பதாயிரம் மற்றும் தாலிக்கு நாலு கிராம் தங்கம் கொடுக்கப்படும் அப்படின்னு அந்த திட்டத்துல அறிமுகப்படுத்தினார். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தாலிக்கு வழங்கக்கூடிய தங்கத்தின் அளவை நாலு கிராம்ல இருந்து எட்டு கிராமாக உயர்த்தி அறிவிப்பை வெளியிட்டவர் ஜெயலலிதா. பெண் சிசு கொலை நடைபெற்று வருவதை தடுக்கக்கூடிய வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு ஜெயலலிதா கொண்டு வந்த சிறந்த திட்டம் தொட்டில் குழந்தை திட்டம். அதே போல பெண்களுக்கு இலவச சானிட்டரி நாப்கின் திட்டம், பாலூட்டும் தாய்மார்களுக்கு தனி அறை திட்டம், அனைத்து மகளிர் காவல் நிலையம், அம்மா ஸ்கூட்டர், இப்படி ஜெயலலிதா ஆட்சி காலத்துல கொண்டு வந்த பெண்கள் நல திட்டங்கள் அப்படின்னு ஒரு பெரிய பட்டியல் போடலாம். பெண்கள் முன்னேற்றத்துக்கு ஜெயலலிதா ஆட்சி காலத்திலையும் கருணாநிதி ஆட்சி காலத்திலையும் பல நலத்திட்டங்கள் கொண்டு வரப்பட்டாலும் கூட பெண்கள் வாக்கு வங்கி பெரும்பாலும் அதிமுகவை நோக்கி தான் இருந்தது. பெண்கள் வாக்குகள் ஜெயலலிதாவுக்கு தான் கிடைச்சது. இதுக்கு முக்கியமான காரணம் பெண்களுக்கான நலத்திட்டங்கள் என்பதையெல்லாம் தாண்டி ஆண்களை அதிகமா கோலோச்சக்கூடிய, ஆதிக்கம் செலுத்தக்கூடிய இந்த அரசியல் களத்துல மிகப்பெரிய ஆளுமையா இருந்து செயல்பட்டவர் ஜெயலலிதா அப்படிங்கிறதுனால இயல்பாவே பெண்கள் வாக்குகள் ஜெயலலிதாவை நோக்கி தான் இருந்தது. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு அதிமுக மீண்டும் ஆட்சி அமைப்பதற்கு பெண்கள் வாக்குகள் ஒரு முக்கிய காரணியா பார்க்கப்பட்டது. அப்படி இருக்கும்போது edappadi palanisamy தலைமையிலான அதிமுக இந்த பெண்கள் வாக்குகளை தக்க வைக்க தவறிட்டு அப்படிங்கிற விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது. எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலை பெண்கள் வாக்குகள் யாருக்கு அப்படிங்கிற கேள்வி எழுந்த நிலையில பெண்கள் வாக்குகளை குறி வச்சு திமுக தேர்தல் அறிக்கைகளை, தேர்தல் வாக்குறுதிகளை தயார் பண்ணாங்க. மகளிர் உரிமை தொகை திட்டம், இலவச பேருந்து பயணம், இப்படியான திட்டங்கள் எல்லாம் பெண்களை குறி வச்சுதான் திமுக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலில் தேர்தல் வாக்குறுதியா வெளியிட்டது. இந்த நிலையில திமுக ஆட்சிக்கு வந்ததும் அதிமுக செயல்படுத்தி வந்த தாலிக்கு தங்கம் திட்டத்தை மாத்தினாங்க. அதுக்கு அவங்க சொன்ன காரணம், அரசு பள்ளிகளில் பயிலக்கூடிய மாணவிகளோட உயர்கல்வியோட சேர்க்கை மிக குறைவா இருக்கு, அதனால மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் நினைவு திருமண நிதி உதவி திட்டத்தை மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் உயர்கல்வி உறுதி திட்டம் அப்படின்னு மாற்றி அமைக்கப்படுகிறது அப்படின்னு சொன்னாங்க. அதாவது ஸ்கூல்ல இருந்து காலேஜ் வரைக்கும் இடைநிற்றல் இல்லாம படிச்சாங்க அப்படின்னா, பட்டப்படிப்பை முடிச்சாங்கன்னா மாதம் ஆயிரம் ரூபாய் அவர்களுடைய வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்தப்படும் அப்படின்னு தாலிக்கு தங்கம் திட்டத்தை திமுக மாத்தினது. இந்த நிலையில பெண்கள் வாக்குகளை குறி வச்சு மறுபடியும் தாலிக்கு தங்கம் அதோட சேர்த்து பட்டுப்புடவை அப்படிங்கிற திட்டத்தை கையில எடுத்திருக்காரு edappadi palanisamy. ஏன்னா இன்னைக்கு தங்கத்தோட விலை கடந்த பத்து வருஷத்துல ஒப்பிடும்போது எங்கேயோ போயிட்டு. எனவே இப்படி ஒரு திட்டம் நிச்சயமா நமக்கு தேர்தல் களத்துல கை கொடுக்கும் அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமியோட நம்பிக்கையா இருக்கு. ஏன்னா திமுக பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலையும் மகளிரை நோக்கி பெண்கள் வாக்குகளை குறி வச்சு அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதிகள் இருக்கும். குறிப்பா மகளிர் உரிமை தொகை இருக்கும். ஏற்கனவே ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. இதை இன்னும் அதிகப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கூட இருக்கலாம். அல்லது வேறு ஏதாவது திட்டங்களும் பெண்களை மையப்படுத்தின திட்டங்களையும் திமுக அறிவிக்கலாம். அப்படிங்கிறதுனால இதுக்கு ஈடுகட்டக்கூடிய வகையில edappadi palanisamy இப்படி ஒரு திட்டத்தை இப்பவே கையில் எடுத்திருக்காரு. இந்த நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் எப்படி இருக்கும் அப்படின்னு வரக்கூடிய கருத்து கணிப்புகள் எல்லாம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், விஜய்க்கு பெண்கள் வாக்குகள், மகளிர் வாக்குகள் அதிகமா இருக்கும் அப்படிங்கிறதா. குறிப்பா பதினெட்டு வயசுல இருந்து இருபத்தைந்து வயதுடைய பெண்களுடைய வாக்குகள் விஜய்க்கு இருக்கும். ஏன்னா இந்த வயதுடைய பெண்கள் அரசியல் பேச மாட்டாங்க, அரசியல் குறித்த புரிதல் அவங்களுக்கு இருக்காது. அப்படிங்கிறதுனால Vijay அப்படிங்கிற ஒரு மாஸ் நடிகர் அரசியல் களத்துல, தேர்தல் களத்துல நிற்கும் போது அவருக்கு பெண்களுடைய வாக்குகள் இயல்பாவே போய் சேரும் அப்படின்னு கருத்து கணிப்புகள் சொல்றதுனால தவெகவும் மகளிர் வாக்குகளை குறி வச்சு அவங்களும் தேர்தல் வாக்குறுதிகளை தயார் பண்ண இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஏற்கனவே மகளிர் வாக்குகளுக்கு திமுகவும் குறி வச்சிருக்கு, இப்ப தவெகவும் குறி வைக்க போகுது அப்படிங்கிறதுனால ஜெயலலிதாவோட வாக்கு வங்கியான பெண்கள் வாக்கு வங்கி ரெண்டா பிரியும் அப்படின்னு சொல்றாங்க. எனவேதான் edappadi palanisamy இந்த வியூகத்தை கையில எடுத்திருக்காரு. இது தேர்தல் களத்துல அவருக்கு எந்த அளவுக்கு கை கொடுக்குது அப்படிங்கிறத வரக்கூடிய களங்களை பார்க்கலாம். இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைக்கு பேசலாம்.